The power and honor will come to the subaltern only after many struggles. அடித்தட்டு மக்களுக்கு அதிகாரமும் மரியாதையும் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகுதான் கிடைத்திடக்கூடும். எனவே நீங்கள் ஒன்று சேருங்கள், கற்பியுங்கள், போராடுங்கள் என ஏழைகளுக்கான அரசியல் சித்தாந்தத்தை நமக்கு வகுத்தளித்து சென்றிருக்கிற அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு எனது முதல் வணக்கத்தை பதிவு செய்து கொள்கிறேன். அரைகுறையாக படித்து டாக்டர் பட்டம் பெறுவோர் உண்டு, அஞ்சு பத்து கொடுத்தும் டாக்டர் பட்டம் பெறுவோர் என்று, சிலர் அடித்து புடுங்கி டாக்டர் பட்டம் பெறுவோர் உண்டு. ஆனால் இங்கே ஒரு தலைவன், அரசியல் தலைவன், அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர், முறையாக படித்து முனைவர் பட்டம் பெற்று இன்று ஏழை மக்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிற அன்பு அண்ணன் டாக்டர் திருமா அவர்களே, மேடையில் உள்ள பெரியோர்களே, மேனாள் துணைவேந்தர்களே, பேராசிரியர் பெருந்தகைகளே, கல்வியாளர்களே, விழா அமைப்பாளர்களே, அருமை மக்களே, அனைவருக்கும் அடியேனின் முதல் வணக்கம். நான் இந்த மேடைக்கும் உங்களுக்கும் புதியவன். ஒரு எரிமலையை வாழ்த்த பீடத்து மெழுகுத்திரி வந்திருக்கிறதே என உங்களுக்குள் ஒரு புதிர் தோன்றலாம். இங்கே வேறெந்த தலைவருக்கும் முனைவர் பட்ட விழா எடுத்திருந்தால் ஒருவேளை நான் அழைப்பிதழை நிராகரித்திருப்பேன். ஆனால் இந்த விழா எழுச்சி தமிழருக்கு என்றதனால் உடனே நான் ஒத்துக்கொண்டேன். காரணம் என்ன தெரியுமா? எழுச்சி தமிழர் என்பது ஒரு மனிதருக்கான அடையாள மொழி அல்ல, அது ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான படைமொழி. எழுச்சி தமிழர் வெறுமனே சொற்கள் அல்ல, அவை ஏழை சிறுத்தைகளின் விடுதலை உருமல்கள். தன் பெண்டு தன் பிள்ளை தன் சோறு வீடு சம்பாத்தியம் இவை உண்டு தானுண்டென்போன் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோன் தெருவோர்க்கு பயனற்ற சிறிய வீணன் என்பார் பாவேந்தர். தன் பிள்ளைகள், தன் மனைவி, தனக்கென சோறு, தனக்கென வீடு என சுயநலத்தில் வாழ்வோர் உண்டு. இட ஒதுக்கீட்டையும் இனத்தையும் கூட தங்களுக்கான வேலை வாய்ப்புகளுக்கான கருவிகளாக பார்ப்போர் மத்தியிலே தனது அரசு பணியை துறந்து ஏறக்குறைய இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் அரசியல் களத்திலே நின்று ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை போர் பறையாக ஒலித்து கண் துஞ்சாமல், பசி நோக்காமல், செவியருமை நோ கேளாமல் ஏழைகளுக்கே தன் கருமம் என வாழ்ந்து தன் வாழ்வை கரைத்து கொண்ட அங்கனூர் பெற்றெடுத்த தங்கம்தான் நம் அண்ணன் திருமா. தொல்காப்பியம் தமிழுக்கு இலக்கணம் தந்தது. ஐயா தொல்காப்பியன் திருமா என்னும் சமூக இலக்கணத்தை இன்று நமக்கு தந்திருக்கிறார்.
வண்ண வண்ண ஒப்பனைகளோடு வலம் வரும் தலைவர்கள் மத்தியிலே கொஞ்சம் கூட அரிதாரம் இல்லாமல் கருப்பு வெள்ளையில் ஒளிர்கின்ற வாளாய் ஒரு முறுக்கு மீசையை இங்கே பாருங்கள். மண்ணில் சமத்துவம் பார்த்திடும் வரை தூங்காத கண்களை இங்கே பாருங்கள். கொள்கை மாறா குணம் கொண்ட கருப்பு நிறத்தை கொஞ்சம் கவனியுங்கள். இவருக்கு ஒரே ஒரு இதயம், அதுவும் என் இனத்துக்கே என்னும் கருத்தை தாங்கி நடத்தும் சிறுத்தையை பாருங்கள். திருமா என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வெளியே பேசுகிறார்கள், தன் இனத்து மயில்களுக்கு மட்டும் போர்வை போத்துகின்ற ஒரு சராசரி சாதிய பேகன் தானே என சொல்லுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் ஒன்றை சொல்லுவேன், உலகமே என்னை கொஞ்சம் உற்றுக்கேள். திருமா அவர் பேசுகிற தலித்தியம் சாதி வெறி அல்ல, அது சமத்துவ நெறி. சாதியத்தை வேரோடு பிடுங்கி நீயும் நானும் ஒன்றென உலகம் முடைந்திட தலித்தியத்தின் முதன்மை பணியாக அவர் கொண்டிருக்கிறார். இதைதான் அண்ணன் திருமா இன்றளவும் செய்து கொண்டிருக்கிறார். வாயில்லா ஜீவன்கள் முதலில் எழுப்பும் குரல் மா என்றால் வாயடைக்கப்பட்ட மக்களுக்காக எழும்பும் உரிமை குரல் திருமா மட்டுமே. தலித்தியம் ஒரு இனத்துக்கான போராட்டம் அல்ல, அது எல்லாரும் ஓர் இனம் என்ற புரிதலுக்கான அறைகூவல். இந்த கருத்தினை அறிவாளிகள் புரிந்து கொள்வர். அறிந்தும் அறியாத அறிவெளிகளுக்கு ஒரு நாள் வரலாறு வகுப்பெடுக்கும். ஐயா ஆனைமுத்து மிக அழகாக சொல்லுவார், அண்ணல் அம்பேத்கர் அவர்களை தலித் மக்களுக்கு மட்டுமே ஆன தலைவர் என பார்க்காதீர்கள். அரசியல் அமைப்பு சட்டத்திலே இடஒதுக்கீட்டை அண்ணல் அம்பேத்கர் எழுதிய போது, அதற்கான வரைமொழிவை தந்தபோது அவர் எண்ணத்தில் தலித் மக்கள் மட்டுமல்ல, அவர்களை போன்ற ஏனைய பிற்படுத்தப்பட்ட மக்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இருந்ததால் தான் இன்று இட ஒதுக்கீட்டை எல்லாரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவமே தலித்திய கோட்பாடு. எல்லாரும் ஓர்குலம் என்பதை என்றோ நாம் உணர்ந்திருந்தால் தமிழர்கள் என்ற நிலையில் ஒன்றாக வாழ்ந்திருப்போமே. அப்போது கீழ் வெண்மணி இன்றும் அமைதி பூங்காவாக இருந்திருக்கும். ராமையா குடிசை பாதுகாக்கப்பட்டிருக்கும். அங்கே இருந்த நாற்பத்தி நான்கு பேரும் உயிரோடு இருந்திருப்பர். கோவையிலே இருக்கிற தாராபுர வட்டங்களில் உள்ள கிராமங்களிலே கவுண்டர்களும் பறையர்களுக்கும் தனித்தனி டம்ளர் இல்லாமல் போயிருக்கும். தேவரும் பள்ளர் இனத்தவரும் தென் தமிழகத்திலே ஒன்றாக கூடி ஊர்கூடி தேர் இழுத்து மகிழ்ந்திருப்பர். நத்தம் காலனி எரிப்பு, இளவரசன் உயிர் பறிப்பு, கோகுல்ராஜ் தலையெடுப்பு, உடுமலை சங்கர் படுகொலை இல்லாத அற நாடாகவே கொங்கு நாடு விளங்கி இருக்கும். இரட்டை கல்லறைகளுக்கு என்றோ கிறிஸ்தவர்கள் கல்லறை கட்டியிருப்பர். ஆனால் இந்த சமூகம் இன்று எப்படி இருக்கிறது உற்று கேளுங்கள். இந்த சமூகத்திலே அம்பேத்கரின் எழுத்துக்களும் சிந்தனைகளும் வேண்டும், ஆனால் மகர் சமூகத்தை சார்ந்த அம்பேத்கர் வேண்டாம்.
இங்கே துணிகளை வெளுக்க வண்ணார் சமூகம் வேண்டும், ஆனால் வண்ணார் என்னும் மனிதன் வேண்டாம். இங்கே மலங்களை அள்ளிக்கொள்ள அருந்ததியர் சமூகம் வேண்டும், ஆனால் அருந்ததியர் என்னும் மனிதர் வேண்டாம். இந்த இலவுகளை எல்லாம் ஊர்த்துக்கமாக்க இங்கே பறையர் சமூகம் வேண்டும், ஆனால் பறையர் என்னும் பேரறிவாளன் வேண்டாம் என்றால் எத்தகைய சமூகத்தில் இழுக்கோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என பாருங்கள். எவ்வளவு வன்மம் இந்த சாதியின் பெயரால் நம்மில் புரையோடி கிடக்கிறது. இதை கண்டு பொங்கி எழுந்ததால் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என அவர் சாடினார். இத்தனை சமூக அளவு அவலத்திற்கும் அடிப்படை காரணியாக இருப்பது சாதியம். அந்த சாதியம் வளர்வதற்கு வேரூன்றி இருப்பதுதான் சனாதன தர்மம் என்கின்ற பார்ப்பனியம். பகுத்தறிவு பகலவன் பெரியாருடைய வார்த்தைகளில் நான் சொல்ல வேண்டும் என்றால், இங்கே நாம் பார்ப்பனர்களை எதிர்க்கவில்லை, அவர்கள் நம் தோழர்கள். இங்கே நாம் எதிர்ப்பதெல்லாம் பார்ப்பனியத்தை மட்டுமே. We are not against Brahmins, but Brahmanism. அன்புக்குரியவர்களே, இங்கே நான் இந்துக்களை எதிர்க்கவில்லை, ஆனால் எம்மிடத்திலே சாதியை புகுத்து இன்று மதமாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற அளவிற்கு எங்கள் தமிழ் சமயத்தை விட்டு வேறொரு சமயத்திற்கு எங்களை இட்டுச் சென்ற அந்த இந்துத்துவத்தை தான் நாங்கள் இங்கே எதிர்க்கிறோம். மாசில் வீணையும் மாலை மருதமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே என்று திருநாவுக்கரசர் அருளி செய்த பாடலை இங்கிருக்கிற இந்துக்களை காட்டிலும் அதிகம் பாடி ஆனந்தப்பட்டவன் தான் நான். ஆனாலும் இந்த மதத்தை எதிர்க்கிறோம் என்றால் அதற்கு அடிப்படை காரணம் இங்கே சமத்துவம் இல்லாமல் சாதிய கட்டமைப்பு இருப்பதுதான். இந்து சமூகம் அன்பு சமயம், அறிவு சமயம், அது தமிழர் சமயம் என்ற பெருமை உண்டு. ஆனால் இந்த சமயத்தில் சாதியத்தை புகுத்தி கட்டமைத்திருக்கிற வருணாசுர தர்மமே இந்த இந்து மதத்தை சீர்குலைக்கும் சாகா கிருமி. இதனுடைய வெப்பம் தாங்காமல் தான் எண்ணற்ற மக்கள் இதோ வேறொரு சமயத்தை தேடிச் செல்கிறார்கள். அத்தகைய ஆய்வின் செல் திசையை தனக்கென உரித்தாக்கி கொண்டு மீனாட்சிபுரத்திலே இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ரஹ்மத் நகராக மாறிய அந்த மக்களுடைய வரலாற்றை தான் அண்ணன் திருமா அவர்கள் தனது ஆய்வின் கருப்பொருளாக எடுத்திருக்கிறார். மீனாட்சிபுரத்தில் நடந்திட்ட இந்த புதிய சமய வாழ்வு தேர்வே அண்ணன் திருமா அவர்களுடைய முனைவர் பட்ட ஆய்வின் செல் திசை. சரி, விட்டு விடுங்கள். சாதியம் கிறிஸ்துவத்தில் இல்லையா, இஸ்லாத்தில் இல்லையா என்று இங்கே சிலர் கேள்வி எழுப்பலாம். நான் முரண்பட்ட பதிலை இங்கே முன்வைக்கிறேன். கருத்தியலின் அடிப்படையிலே கிறிஸ்துவத்தில் ஜாதி இல்லை, நடைமுறையிலே சாதியம் அங்கு இருக்கிறது. இதை எப்படி நாம் புரிந்து கொள்வது?
இயேசுநாதர் இந்த உலகிற்கு வந்தபோது கலிலேயாவிலே தன் பணியை தொடங்கிய போது வீர முழக்கமிட்டார். எளியோருக்கு நற்செய்தி அறிவிக்க, ஏழைகள் விடுதலை பெற, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமை வாழ்வு தருவதே எனது தலையாய பணி என முழக்கமிட்டார். அத்தோடு நின்றுவிடவில்லை. யூதராக பிறந்த அவர் அந்த யூத மதத்திலே இருக்கின்ற இன்னொரு அடித்தட்டு மக்களான சமாரியர்களோடு யூதர்கள் பழகுவதில்லை. ஆனால் இந்த சமூக அழுக்கை கழுவிக்கொள்ள யூதன் என்கிற இயேசு முதன் முதலாக அந்த சமாரிய நகரத்தினுள்ளே போனார் என வரலாறு சொல்லுகிறது. இவ்வளவு சமத்துவம் பேசுகிற கிறிஸ்துவத்தில் எப்படி சாதியம் நுழைகிறது? அழகாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களே பதில் சொல்லுகிறார். பெருவாரியான இந்துக்கள் கிறிஸ்துவ சமயத்தை தழுவிய போது தங்கள் சாதியையும் அங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். மதமாற்றம் அடையும் போது அவர்கள் உணர்வோடு கலந்திருந்த சாதியை அவர்களால் பிரித்து பார்க்க முடியவில்லை என்றதனால் தான் அண்ணல் அம்பேத்கர் சாதி ஒழிப்பு என்கிற புத்தகத்திலே மிக அழகாக சொல்லுகிறார். Caste is a notion, it's a state of mind. அது மனிதனுடைய எண்ணத்திலே உறைந்து கிடக்கிற ஒரு நிலையாக இருப்பதால் அதை பீத்து எறிய வேண்டிய பெரும் பொறுப்பில் கல்வியாளர்களாகிய நாம் இணைந்திருக்கிறோமே தவிர ஒரு ஜாதி கட்சிக்காக இங்கு நாம் கூடவில்லை. அன்புக்குரியவர்களே, உங்களிடம் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் இந்த மண்ணில் மதம் இருந்ததில்லை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என அகப்புற திணை ஒழுக்கம் சமைத்து வாழ்ந்த நம் தமிழ் குடில்களிலே சாதியமும் இருந்ததில்லை. நமது மண்ணை, நமது கலாச்சாரத்தை, நமது சமத்துவத்தை மீட்டெடுக்கும் பெரும் பொறுப்பில் கல்வியாளர்களாகிய நாம் இருப்பதால் தான் அண்ணன் திருமா அவர்கள் தனது முனைவர் பட்ட விழாவையே கருத்து அமர்வாக இங்கே வைத்து விழாவை எடுப்பதனுடைய நோக்கமே கல்வியாளர்களாகிய நாம் விழிப்புணர்வு பெற வேண்டும், விழிப்புணர்வையும் ஏற்படுத்த வேண்டும். எனவே சாதியற்ற சமூகம் படைத்திட ஒன்று சேர்வோம், சாதியற்ற சமூகம் படைத்திட கற்பிப்போம், சாதியற்ற சமூகம் படைத்திட போராடுவோம். அதைதான் இன்று அமைப்பாய் திரளுவோம் என்று நமக்கு அறைகூவல் விடுத்திருக்கிறார் நம் அன்பு அண்ணன் டாக்டர் திருமா அவர்கள். இந்த புத்தகம் வெறுமனே ஒரு புத்தகம் அல்ல, ஏழை மக்களுக்கான, மக்கள் அரசியலுக்கான ஒரு அரசியலமைப்பு சட்டமாக இது மாற வேண்டும் என்பதுதான் எனது அவா. எனவே அம்பேத்கருடைய அறிவாயுதமாக, பெரியாரின் பெருந்தடியாக, முத்தமிழறிஞர் கலைஞரின் சமத்துவபுரமாக அண்ணன் திருமாவின் வழியில் அமைப்பாய் நாம் திரண்டிடுவோம். அன்பு அண்ணா டாக்டர் திருமா, நீங்கள் முன்னே செல்லுங்கள், நாங்கள் உங்களை பின்தொடர்கிறோம். ஏனெனில் நீர் தேர்ந்தெடுத்திருக்கும் பாதை ஒரு சாதிக்கானது அல்ல, அது சமத்துவத்துக்கானது. நீர் பேசுவதெல்லாம் ஓர் இனத்துக்கானது அல்ல, எல்லாம் ஓர் இனம் என்பதற்கானது. நீர் கையில் கொண்டிருக்கும் வெளிச்சம் ஒரு நாள் இந்த தேசத்து இருட்டுக்களை எல்லாம் கொளுத்தும். அப்போது உலகம் சொல்லும், என் உண்மை தலைவன் டாக்டர் திருமா என்று. வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.